ஆறுமுகமான பூரணியே உழல் வேண்டும் அரியருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, வளமொன்று பரங்கிரி வன்முறை பெருமாளே, செந்தி நகரில் இனிதே மறைவளர் பெருமாளே, செந்தி நகரில் இனிதே மறைவளர் பெருமாளே, பழனிமலை விற்றருள் சுவாமி வளர் பெருமாளே, திருத்தணிப்பதிரமர் பெருமாளே, சோலைமலை மேலியுள்ள பெருமாளே, அடியார்க்கியனே பெருமாளே, அரும் நிறமும் மயிலும் மயிலும் அழகுமுடைய பெருமாளே, அடியவர் இச்சையில் எமை எமையுற்றன அவை தருவித்தவள் பெருமாளே, நினைத்த காரியம் அனுகூலமே புரி பெருமாளே சண்முக. வேண்டிய போது அடியர் வேண்டிய போகம் அது வேண்ட வெறாது உதவும் பெருமாளே சண்முக. சகல துக்கமும் வர சகல சற்குணம் வர தரணியில் புகழ் பெற தகைமை பெற்று உனது பொற்சரணம் எப்பொழுதும் நட்பொடு நினைத்திடவும் அருள்வாயே சண்முக. பல துன்பமுழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரி பவம் இன்று கழிந்திட வந்தருள் புரிவாயே முருகா. உயர் கருணை புரியும் இன்பக்கடல் மூழ்கி உனை எனதுள் அறியும் அன்பை தருவாயே சண்முக. உனை வரவிருப்பாக நீள் காவின் வாசமலர் வகை வகை எடுத்தே தொடா மாலிகாபரணம் உனது அடியினில் சூடவே நாடும் மாதவர்கள் இருப்பாரும் உளமது தரித்து வினாவோடு பாடி உனது அருள் வழிபட எனக்கே தயாவோடு தாழுதவே. உரகமதடுத்தாடும் மேகார மீதின் மிசை வரவேணும் முருகா. இந்த தடமுடன் உயர்நிலை பெற அனிதம் பொற்கழகனைகளில் மறுமலர் கொடு. என் சித்தமும் மனமும் உருகி நல் சுருதியுடனே முறையோடே சந்தித்து அரகரா சிவசிவா சரணம் சரணம் என கும்பிட்டு உன் இணையடி அவை என் தலைமை செய்தங்க புலவழ இருவிழி புனல் குதிபாய சம்பை கொடியிடை விபுதையின் அழகு திருநடமிடும் சரண பொற்பாத அழகுற சந்தச்சவைதனில் எமதுளம் உருகவும் வருவாயே முருக. கல்யாண சுபுத்திரனாக குரமாது தனக்கு வினோத கவில் நாறு புயத்தின் உலாவி விளையாடி களி கூறும் உனைப்பை தேடும் அடியாரே சுகப்பட வேவை முருகானி உன் அடியாரே சுகப்பட வேவை கடனாகும் அப்பா, இது உனக்கு கனவாகும்.
கல்யாண சுபுத்திரனாக குரமாது தனக்கு வினோத கவிழ்நாறு புயத்தினுலாவி விளையாடி கலிகூறும் உனை துணை தேடும் அடியாரை சுகப்படவேவை கடனாகும் இது உனக்கு கனமாகும் முருகோனி. பல காலம் உனை தொழுவோர்கள் மறவாமல் திருப்புகழ் கூறி படிமீதில் துதித்துடன் வாழ அருள் வேளே. பதியான திருத்தணி மேவும் சிவலோகமெனப் பரிவேறு பவரோக வைத்தியநாத பெருமாளே. தெந்தி திமித்தோதி தேதி தேதி தந்த தனத்தான தானத்தான செஞ்சனக்கு சேக தாளத்தோடு நடமாடும் செஞ்சிறிய கால் விஷால தோகை துங்க அனுகூல பார்வை செம்பல் மயில் மீதிலே செம்பல் மயில் மீதிலே எனது ஓடி வர வேணும் முருகா, நீ ஓடோடி வர வேணும். இரு நில மீதில் எளியனும் வாழ எனது ஓடி வர வேணும் முருகா. சண்முகா கந்தா. நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் முறுக்கும் நிசைக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல்தாராய். சிவம் ஆர் திருப்புகழி எனும் நாவினில் புகழ சிவஞான சித்திதனை அருள்வாயே சண்முகா. உன் தண்டகணி பாதம் என் தலைமிசை அணிந்து அழுது அழுது உனது அருள் விரும்பி உனது இனிய திருப்புகழ் விளம்ப அருள் தாராய் சண்முகா. மிக அருமைப்பட்டு உன் பாத தாமரை சரணமெனப் பற்றும் பேதை என் மிசை உன் விழியருள் வைத்துக் குன்றாத வாழ்வையும் தருவாய். எதிரில்லாத பக்தி தனை மேவி உன் இனிய தாழ் நினைப்பை இருபோதும் எங்கள் இதய வாரிதிக்குள் உறவாகி எமதுளே சிறக்க அருள்வாயே சண்முகா. அதிரும் கடல் பணிந்து அடியேன் உன் அபயம் புகுவதென்று நிலை காண எங்கள் இதயம் தனில் இருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே முருகா. இரவினினை துயிலினும் யாரோடு பேசுகினும் முருகா உன் இளமையும் அழகு புனையாறு தோல் நிறையும் அறுமுகம் இருப்பதும் யான் போத ஞானமதை அருள்வாயே.
தமர குரங்களும் காரிருட்பிழம்பும் மெழுகிய அங்கமும் காதினிற் கொம்பு முழக்கதக் கடமாமேல் தனிவரும் அந்தகன் பாசமிட்டெறிந்து அடவரும் என்று சிந்தா குலத்திருந்து தமரழ மைந்தரும் சோகமுற்றிரங்கு மரண பக்குவமானாள் முருகா. உன் கவல முகங்களும் கோமளத்திலங்கு நகையும் நெடுங்கண்ணும் காதினித் துலங்கு கனக குதம்பையும் தோடும் வஜ்ர அங்கதமும் மடச்சுடர் வேலும் கடிதுலகெங்கனும் தாடியிட்டு வந்த மயிலும் இலங்க அலங்கார பொச்சிலங்கை தள்ளலொளி தண்டயம் காலுமொக்க வந்து வர எனக்கருள் கூறாய் முருகா. வந்து எனக்கு வரம் அருள் கூறுவாய். அந்தகன் என்னை அடர்ந்து வருகையினில் அஞ்சல் அஞ்சல் என வலிய மயில் மேல் நீ அந்த மரளியோடு உகந்த மனிதன் நமது அன்பன் என மொழிய வருவாயே முருகா. சண்முகா. சந்தனம் திமிர்ந்தணைந்து குங்குமம் கடம்பிலங்கு செண்பகம் சரிந்திலங்கு திரள் தோளும் தண்டயம் சலஞ்சலன்று சிஞ்சிதம் சதங்கை கொஞ்ச மயிலேறி எங்கள் சிந்தையம் குலம் புகுந்து கிருபையோடே எங்கள் சிந்தையம் குலம் புகுந்து சந்ததம் புகழ்ந்து உணர்ந்து செம்பதம் பணிந்து இரு என மொழிய வருவாயே முருக கந்த. கவலை மனத்தனாகிலும் உனது பிரசித்தமாகிய கனதன ஒத்தமேனியும் முகவாரும் அதிபல வஜ்ரவாகவும் மயில் நுனி வெற்றி வேலதும் அரபு பிடித்த தோகையும் உலகேழும் அதிரற்று கோழி அடியர் வழுத்தி வாழ்வரும் அபிநவ பத்மபாதமும் மறவேனே முருகா. உன் அபிநவ பத்ம முருகா குமரா அறுவர் முலையின் உகரும் ஆறுமுகா சரணம் சரணம் என்று மொழி குழற அழுது தொழுது உருகும் அவர் விழியருவி முழுகுவதும் வருக வருக என அரை கூவி ஆளுவதுமானவும் நவீனவ பத்மபாதமும் மறவேனே முருகா. சண்முக கந்த. வேண்டாமை ஒன்றை அடைந்து உளம் மீண்டு ஆறி நின் சரணங்களிலே வீழ்ந்து ஆவல் கொண்டு உருக அன்பினை உடையேனாய் வேந்தா முருகா கந்தா சேந்தா கடம்பு புனைந்தருள் வேந்தா சரண் சரண் என்பது வீண்போமது ஒன்றன என்பதை என் மனம் உணராதோ முருகா சண்முக.
எழுதறிய அருமுகமும் மணிநுதலும் உயரமிடையிட்டுச் சமைத்த செஞ்சுட்டிக் கலன்களும் துங்கநீழ் பன்னிரு கருணை விழிமலரும் இலகு பதினிரு குழையும் ரத்ன குதம்பையும் பத்மக்கரங்களும் செம்பு நூலும் மொழி புகழும் உடைமணியும் அரைவடவும் அடியிணையும் முத்துச்சதங்கையும் சித்தச்சிகண்டியும் செங்கவேலும் முழுதும் அழகிய குமரா, முழுதும் அழகிய குமரா, முழுதும் அழகிய குமரா. மொழியும் அடியார்கள் கோடி குறை கருதினாலும் வேறு முனியறியாத பெருமாளே, வைதாரையும் வாழ வைக்கும் பெருமாளே சண்முக. கரிவாமும் பரிதேர் திரள் சேனையுடனாம் துரியோதனாதிகள் களமாண்டிடமே ஒரு பாரதம் அதிலேகி கன பாண்டவர் தேர்தனிலே எழுபறி தூண்டிய சாரதி, எழுபறி தூண்டிய சாரதி கதிரோங்கிய நேமியனாம் ஹரிரகுராமல் திரை நீண்டு இறை வாரியும் வாரியும் நெடிதொங்கும் அராமரம் அவை ஏழையும் தசமாம் சிர ராவணனார் முடி பொடியாக சிலை வாங்கிய நாரணனார் மருமகனாம் குகனே. ஞான முதல்வி இமயும் பயந்தமின் நீலி கௌரி பறை மங்கை குண்டலி நாடுமினிய கனி எங்கள் அம்பிகை திரிபுராயி நாதவடிவி, திரிபுராயி நாதவடிவி அகிலம் பரந்தவள் ஆளின் உதரமுள பைங்கரும்பு வெண்ணாவலரசு அகிலாண்ட நாயகி தந்த குமர முருக. காயாத பால் நீ தயிர் குடத்தினை ஏயா உணாமல் இடைச்சிகள் காணாதவாறு எடுத்து குடிக்கும் அப்போது உரலூடே கார் போல மேனியை பிணைத்து ஒரு போர் போல யசோதை அடித்திட காதோடு காதினை பிடித்து அழுதிடும் கோபாலகிருஷ்ணன் மருகா முருகா. இடையர் மனைதோறும் சென்று உரி தயிர் நெய் பால் குடிக்க யசோதை அடித்திட அழுதிடும் கோபாலகிருஷ்ணன் மருக முருக. வேலவ ஆறுமுக கந்த முருக சீரான கோலகானமணி மாலாபிஷேக பாரவித தேவாதி தேவர் சேவை செய்யும் முகமலரும் சீராடு வீரமாது மருவிய ஈராறு தோளும் நீளும் வரிகளை சீராக மோதும் நீப பருமலை தாளும் ஆராத காதல் வேடர் மணமகள் ஜீமூதம் ஒருவராரி மணமகள் ஆதார பூதமாக வனமிடம் முறை வாழ்வும் ஆராயும் நீதிவேலும் மயிலும் விஞ்ஞானாபிராம தாப வடிவமும் ஆபாதனேனும் நாளும் நினைவது பெற வேணும் முருக. ஆபாதனேனும் நாளும் நினைவது பெற வேணும் சண்முகா. மாசிலடியார்கள் வாழ்கின்ற பூசென்று தேடி விளையாடியே எங்களே நின்று வாழும் மயில் வீரனே, செந்தில் வாழ்கின்ற பெருமாளே, எங்கள் பிழையே பொறுத்து, எங்கள் பிழையே பொறுத்து உன் இருத்தாளிலுற்ற பெருவாழ்வு பெற்ற அருள்வாயே. எங்கள் பிழையே பொறுத்து உன் இருத்தாளிலுற்ற பெருவாழ்வு பெற்ற அருள்வாயே சண்முகா. எங்கள் பிழையே பொறுத்து உன் இருத்தாளிலுற்ற பெருவாழ்வு பெற்ற அருள்வாயே.